கரும வினைங்கிறது ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் எந்த இடத்துல பிறக்கணும் எந்த உயரத்துக்கு போகணும் யார் தாய் தகப்பனுக்கு பிறக்கணும் எப்படிப்பட்ட மனைவி வரணும் என்ன தொழில் செய்யணும் எவ்வளோ சம்பாதிக்கணும் இதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கிறனால எந்த விஷயத்தையுமே யாருனாலையும் மாற்ற முடியாது ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாது ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ஜோதிடராக இருக்கிறவர் நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை சுட்டி காட்டலாம் ஆனால் சம்பவத்தை தடுத்து நிறுத்த முடியாது நீங்கள் கோயிலுக்கு போனாலோ குளத்துக்கு போனாலோ அர்ஜனை பரிகாரம் பண்ணாலோ இல்லை பிராய சத்தம் தேடினாலோ எதை செஞ்சாலும் ஒரு ஆன்ம திருப்திக்கு தானே தவிர நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுனாலயோ பூஜை புனஸ்காரம் பண்ணுறனாலையோ ஒரு மனிதனுடைய கர்மவினை மாறுமா அப்படின்னா நிச்சயமாக மாறாது தவம் யோகம் தியானம் இப்படி தன்னையே மறந்து தன்னிலை மறந்து ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோடு யார் வாழ்ந்துட்டுருக்காங்களோ அவங்களுக்கு வினைங்கிறது பேசாது ஏன்னா அவங்க ஒரு செயல் செஞ்சால் செயலுக்கான விளைவை எதிர்பார்க்க மாட்டாங்க ஒவ்வொரு நொடியும் யார் விழிப்புணர்வோடு இருக்காங்களோ அவங்களுக்கு ஜாதகம் செயல்படாது